ஐந்து சார்பற்ற சோதனைகளுடைய ஒரு ஈருறுப்பு பரவலின் ஒன்று மற்றும் ரெண்டு வெற்றிக்கான நிகழ்தகவு முறையே ஜீரோ புள்ளி நாலு ஜீரோ ஒன்பது ஆறு மற்றும் ஜீரோ புள்ளி ரெண்டு ஜீரோ நாலு எட்டு ஆகும். ஈருறுப்பு பரவலின் சராசரி மற்றும் பரவற்படி காண்க. ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னதும் இங்க ஐந்து சார்பற்ற சோதனைகள். ஸோ அதனால என்னது n is equal to அஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒன்று மற்றும் இரண்டு வெற்றிக்கான நிகழ்தகவு, அதாவது probability of capital X is equal to ஒன்று கொடுத்துருக்காங்க. அதனுடைய மதிப்பு வந்து என்னது ஜீரோ புள்ளி நாலு ஜீரோ ஒன்பது ஆறு. அதுக்கப்புறம் இங்க இரண்டு வெற்றி, அதாவது probability of X is equal to ரெண்டு கொடுத்துருக்காங்க. அது வந்து என்னது ஜீரோ புள்ளி ரெண்டு ஜீரோ நாலு எட்டு. ஓகே, என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க நம்மள? சராசரி, அதுக்கப்புறம் என்னது பரவற்படி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ சராசரி ஃபார்முலா என்னது என்பி. ஓகே, பரவற்படி ஃபார்முலா என்னது என்பிக்யூ. ஓகே, ஸோ அதுக்கான ஃபார்முலா என்ன நமக்கு இங்க? ஸோ இதுக்கெல்லாம் தேவையான ஃபார்முலா என்னது probability of X is equal to X தான். ஓகே, ஸோ அதனுடைய ஃபார்முலா என்னது என்சிஎக்ஸ், ஏன்னா இது வந்து ஒரு ஈருறுப்பு பரவல். P power X Q power n minus X, இங்க எக்ஸ் ஆனது பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு, அதுல இருந்து எண்ணுக்குள்ள ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிறோம். ஸோ நமக்கு இப்போ வந்து என்னது இது கொடுத்துருக்குறாங்க, அதுக்கப்புறம் இது கொடுத்துருக்குறாங்க. So probability of X is equal to ஒன்று எப்படி இருக்கும் அப்படின்னு எழுதிக்கலாம் நம்ம இங்கே. First probability of X is equal to ஒன்று. ஸோ என்சிஎக்ஸ் இங்கே என்னுடைய மதிப்பு என்னது அஞ்சு, எக்ஸினுடைய மதிப்பு வந்து ஒன்று. So five C one. Okay, அதுக்கப்புறம் P power one Q power five minus one. So this is equal to five C ஒன்னுங்கிற என்னது ஃபைவ் பி அப்படி இருக்குது, இங்கே கியூ பவர் ஃபோர். ஸோ இதனுடைய மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு இங்கே ஜீரோ புள்ளி நாலு ஜீரோ ஒன்பது ஆறு கொடுத்துருக்காங்க. அடுத்து probability of X is equal to ரெண்டு, அதனுடைய மதிப்பு என்னது நமக்கு இங்கே ஃபைவ் சி டூ. ஓகே, அதுக்கப்புறம் பி பவர் ரெண்டு கியூ பவர் ஃபைவ் மைனஸ் ரெண்டு. So this is equal to five C two அப்படின்னு அர்த்தம் அஞ்சு பெருக்கல் நாலு டிவைட் பை ஒன்று பெருக்கல் ரெண்டு. ஓகே, பெருக்கல் இங்கே பி பவர் ரெண்டு, இங்கே கியூ பவர் அஞ்சு மைனஸ் கியூ பவர் மூணு. ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே ஈரெண்டா நாலு. ஸோ நமக்கு ஐ ரெண்டா பத்து பி ஸ்கொயர் கியூ கியூப், இதனுடைய மதிப்பு என்னது ஜீரோ புள்ளி ரெண்டு ஜீரோ நாலு எட்டு. ஸோ இதை வந்து என்னது ஈக்குவேஷன் ஒன்று அப்படின்னு எடுத்துக்கிறேன், இதை ஈக்குவேஷன் ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கிறேன். நான் இப்போ ஒன்று டிவைடட் பை ரெண்டு வந்து நான் கண்டுபிடிக்கிறேன் நான்.
அதாவது இங்கே five P Q power four divided by இதனுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்ன இருக்குது? Ten P square Q cube is equal to இங்கே வந்து என்னது? ஜீரோ புள்ளி நாலு ஜீரோ ஒன்பது ஆறு டிவைடட் பை ஜீரோ புள்ளி ரெண்டு ஜீரோ நாலு எட்டு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே நம்பர் தான் பார்க்குறது கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க, பட் ரொம்ப சிம்பிள். இதனுடைய இரண்டு மடங்கு தான் இது. ஸோ ரெண்டு, இங்கே வந்து என்னது? ஓரஞ்சு அஞ்சு, இங்கே இரஞ்சா பத்து. ஓகே, ஸோ நமக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த பியை கேன்சல் பண்ணும்போது இங்கே பி ஸ்கொயர்டு போயிடும், இங்கே வெறும் பி மட்டும் இருக்கும். இங்கே கியூ கியூப் போகும்போது இங்கே பவர் ஃபோர் போயிடும். ஸோ வெறும் கியூ மட்டும் தான் இருக்கும். ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா இங்கே இங்கே வெறும் கியூ மட்டும் இருக்குது. Okay, so this is equal to இங்கே வந்து என்னது? ரெண்டு இருக்குது. ஓகே, ஆல்ரெடி இங்கே வந்து என்னது? ரெண்டு ஒரு பி இருக்குது. ஸோ இங்கே ரெண்டு பி. ஓகே, ஸோ கியூ அப்படிங்கிறது மதிப்பு என்னது நமக்கு? ஒன்று minus P this is equal to இங்கே வந்து என்னது நமக்கு? நாலு பி. ஸோ இதுல இருந்து இந்த மைனஸ் பி இந்த பக்கம் வந்துச்சுன்னா என்னது நமக்கு? அஞ்சு பி is equal to ஒன்று. ஸோ அதுல இருந்து பி is equal to ஒன்று பை அஞ்சு அப்படின்னு கிடைச்சிருக்குது. Okay, so P is equal to ஒன்று பை அஞ்சு அப்படின்னா Q is equal to என்னது நமக்கு? ஒன்று minus P this is equal to ஒன்று மைனஸ் ஒன்று பை அஞ்சு is equal to நமக்கு நாலு பை அஞ்சு. ஸோ நமக்கு பி தெரிஞ்சிருச்சு, கியூ தெரிஞ்சிருச்சு, என்னும் தெரியும். ஸோ இப்போ வந்து நம்ம சராசரியும் பரவற்படியும் கண்டுபிடிக்கலாம். ஸோ நமக்கு என் வந்து அஞ்சு, பி வந்து ஒன்று பை அஞ்சு, கியூ வந்து என்னது நாலு பை அஞ்சு அப்படின்னு தெரியும். ஸோ சராசரி வந்து என்னது நமக்கு? என்பி. ஸோ என்னங்கிறது என்னது? அஞ்சு, பி அப்படிங்கிறது ஒன்று பை அஞ்சு. ஸோ நமக்கு சராசரி வந்து என்னது? ஒன்று. பரவற்படி என்னது? என்பிக்யூ. ஸோ அஞ்சு பெருக்கல் ஒன்று பை அஞ்சு பெருக்கல் நாலு பை அஞ்சு. ஓகே, ஸோ அந்த அஞ்சு அஞ்சு கேன்சல் ஆயிரும். நமக்கு ஆன்சர் வந்து என்னது? நாலு பை அஞ்சு. ஸோ இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். சராசரி ஒன்று, பரவற்படி நாலு பை அஞ்சு.